அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாம் சிவலிங்கத்தோட அது அடிப்பாகம். இந்த பக்கம் ஃபுல்லாக அடிப்பாகத்தை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய அடிப்பாகம் பாருங்கள். நந்தி, நந்தி, சிவன், பார்வதி, உமா, உமா, சிவன், உமா. இப்போ வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பார்க். ஹிஸ்டாரிக்கல் பார்க்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம கம்போடியாவில் இருக்குல்ல அங்கோர் what, அதை விட இது முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் தான், ஆனால் அதை விட முன்னாடி. ஆனால் என்ன ஒரு சேட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி எல்லாமே வந்து இடிந்த நிலையில் இருக்குது. கொஞ்சோண்டு மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம், மற்றபடி எல்லாம் அடித்தளம் தான் இருக்கும். சரி வாங்க போய் பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம இங்கே உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு பெரிய வளாகம், சரிங்களா? ஷட்டில் பஸ் பெரிய வளாகம். இதில் வந்து சுற்றி பார்க்குறதுனாக்கா எப்படி சொல்கிறது, 34 சின்ன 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 சின்னதாக கட்டியிருக்காங்க. 34 மானுமெண்ட் இருக்குது. ஷட்டில் பஸ் கிளம்பி விட்டது.
อุทยาน ประวัติศาสตร์ศรีเทพนะคะ ตอนนี้เราอยู่ที่อุทยานประวัติศาสตร์ เนื้อที่ ทั้งหมด 2,889 ไร่นะคะ กว้าง เพียง มากเลยทีเดียว ค่ะ โดย แบ่งออกเป็น เมืองใน และเมืองนอกนะคะ ตอนนี้เราอยู่ในเมือง ในค่ะ ลักษณะกลมในเนื้อที่ 1,300 ไร่ เมือง นอกจะอยู่ด้านทิศตะวันออกของเมืองศรีเทพ ลักษณะ สี่เหลี่ยม มน นะคะ 1,589 ไร่ ทั้งหมด 2,889 ไร่ ที่ ขึ้นทะเบียน เป็น พื้นที่ อุทยาน แต่เราไม่ได้ชมทั้งหมดนะคะ เราจะชมในที่เราอยู่ตรงนี้ ไร่ เข้าสู่ เส้นทาง หลักๆนะคะ จุดแรก ที่รถจะ จอดเราเรียก ว่า อาคาร หลวงปู่ทวดโบราณคดีค่ะ ในนั้นจะเป็นหลุม ปราง สามเหลี่ยม ปราง สองเรียกเขา คลังในนะคะ ชมทั้ง3จุดนี้ แล้วนะคะ จุดถัดมา เรียกว่า โบราณ สถานเขาคลังนอก เขาคลังนอกนั้นจะเป็น มหาสถูป เจดีย์ที่ ใหญ่ ที่สุดใน ประเทศไทย แต่อยู่ นอกอุทยานไปอีก2กิโลนะคะ เที่ยวชมเมือง ศรีเทพ เสร็จแล้ว ปักหมุด ไปชม เพิ่มเติมได้เลยค่ะ เขาคลังนอก ถ้าไม่ ได้ไปชมก็ถือว่ามาไม่ถึงศรีเทพนะคะ เพราะว่าจุดนั้นจะเป็นโบราณสถานที่ใหญ่ที่สุดใน ประเทศไทย ใน วัดเขา คลัง ค่ะ เมืองศรี เทพ ค่ะ เป็นเมือง
அவங்க மைக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இந்த history எல்லாத்தையும். 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னா இப்போ என்ன, அது சிவனோட லிங்கம்லாம் இருக்குது. சைவ கோவில்கள் தான் எல்லாம். அதை இவங்க மாற்றி இவங்களுக்கு வசதியாக ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க நம்மளுக்கு புரியாது, விடுங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் எல்லாத்தையும். ஆனால் அந்த இதில் நிறையா மரங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா புளிய மரம் இருக்குது, நிறைய புளிய மரம் இருக்குது. காடு இப்போவே இவ்வளோ காடாக இருக்குது, அப்போல்லாம் எவ்வளோ காடாக இருந்திருக்கும். 6ஆம் நூற்றாண்டுலலாம் சரியான காடாக இருந்திருக்கும். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வந்து கட்டி வாழ்ந்துருக்காங்க. சைவ கோவில்கள் அவ்வளோ கோவில்கள் கட்டியிருந்திருக்காங்க அந்த காலத்து மன்னர்கள். நீங்கள் பார்க்குறீங்களா சின்ன சின்னதாக கட்டம் கட்டமாக, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா மானுமெண்ட்ஸ். வெறும் அடிப்பாகம் மட்டும்தான் இருக்குது, மேல் பாகமெல்லாம் காணோம், உடைக்கப்பட்டிருக்கலாம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கிடக்கும்ல, தண்ணி ஆறு மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி இது வந்து ஒரு தீவு மாதிரி பண்ணியிருக்காங்க.
เป็น มีเจ้าเมือง ผู้คนยัง อยู่อาศัยกันจริงค่ะ ไป เทพ นะคะ ซึ่ง เมือง ศรีเทพ นี้ มี มาก่อนสุโขทัยนะ คะ เมือง ที่ร้างไปแห่งนี้นะคะ ผู้ที่มาพบอีกครั้งก็คือสมเด็จพ ที่ดำรงราชานุภาพนะคะในปีพ.ศ.
எல்லாத்தையுமே காட்டுறேன். கூகுள் மேப்பில் பார்த்தோம்னா அப்படியே ஒரு தீவு மாதிரி சுற்றிலும் ஆறு மாதிரி வெட்டி அதில் தண்ணி போட்டிருக்காங்க. எதிரிகள் வந்தால் தண்ணீரை கடந்து வர்ற மாதிரி தான் இருக்கும்.
2447
பா செம்ம காடு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் புளிய மரம். அங்கே பாருங்கள், எவ்வளோ புளிய மரம் பாருங்கள். புளிய மரம் ஃபுல்லாக அவ்வளோ புளிய மரம் இருக்குது. இது மூங்கி.
ชื่อสีเทพนะคะชื่อเรียก
இந்த பாருங்கள், இது ஒரு மானுமெண்ட். இந்த மாதிரி 34 மானுமெண்ட் இருக்குது. எல்லாமே அடித்தளம் மட்டும்தான் இருக்குது. பின்னாடி நமக்கு பின்னாடி ஒரு வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். சின்ன இடத்துல கொண்டாந்து இறக்கி விட்ருக்காங்க. மியூசியம் மாதிரி இருக்குது, அதை போய் பார்க்குறதுக்காக. இங்கே ஒரு சின்ன மியூசியம் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போய் பார்த்துட்டு திரும்ப நம்ம வாகனத்தில் போனோம்னா அடுத்த ஸ்டாப். இதில் அந்த archeology சைட்டில் கண்டெடுக்கப்பட்ட அதெல்லாம் வந்து புகைப்படம் மாதிரி வச்சுருக்காங்க. வா, மனித எலும்பு இருக்குது மக்களே.
ตรง นี้นะ คะเป็นสถานที่จริงค่ะที่เราได้ดำเนินการขุดค้นทางด้านโบราณคดีไปตั้งแต่เมื่อประมาณปี 2531 แล้วนะคะ พอหลังจากที่เราขุดลงไปที่ด้านล่างตรงนี้ครั้งแรกค่ะขุดทางฝั่งด้านโน้นก่อนความลึกจากผิวดินลงไปประมาณ 1 เมตร ก็พบโครงกระดูกช้างจำนวน 1 โครงสำหรับตรงนี้ต้องเรียนว่ายังเป็นกระดูกของจริงอยู่ค่ะ ต้องบอกว่ากระดูกพวกนี้พอเราเปิดหน้าดินออกอีกสักหน่อยเราก็จะเจอกระดูกสุนัขนะคะ ค่ะสำหรับตรงนี้
அப்படியே அந்த அதுக்கு வெளியில் வந்தோம்னா இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன சின்ன இது மாதிரி 34 மானுமெண்ட் இருக்கான். 34ஆ 40ஆன்னு தெரியல, கூகுள் மேப்பில் 34ன்னு காமிச்சிச்சு. இங்கே பாருங்கள், அங்கே உள்ளே வந்து எலும்பு கூடு இருக்குது. அப்போனா ஒரு ஒரு ஆளுக்கும் ஒன்று ஒன்று கட்டியிருப்பாங்களோ? அரச குடும்பத்தில் உள்ளவங்களுக்கா இருக்கலாம், என்னவா இருக்கும் ஒன்றுமே புரியலையே. இதுதான் சிவலிங்கம், அந்த அடித்தளம் மாதிரி இருக்குது பாருங்கள். சிவலிங்கத்தோட அந்த அடித்தளம் பாகம் ஸ்கொயரில் இருக்குது பாருங்கள். நிறையா அது இங்கேருந்து எடுத்துக்கொண்டே மியூசியத்தில் வச்சுருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்ம மியூசியத்துக்கு போனால் தான் பார்க்க முடியும். சுடு செங்கல் கற்கள் இருக்குது, சுடு செங்கல், அப்புறம் இந்த சொரியாங்கல் மாதிரி இருக்குது பாருங்கள். சொரியாங்கல் மாதிரி உள்ள கல், சுடு செங்கல் இருக்குது. 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த இருக்குது பாருங்கள், இதுவும் சிவலிங்கம் இருக்குல்ல, சிவலிங்கத்தோட அடிப்பக்கம். இதில் தான் நடுவில் தான் லிங்கம் இருக்கும். இந்த லிங்கத்தெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எடுத்துக்கொண்டு போய் பக்கத்தில் இருக்க மியூசியத்தில் வச்சுருக்காங்க. கூகுள் மேப்பில் பார்த்தேன், எல்லாமே மியூசியத்தில் இருக்குது. 6ஆம் நூற்றாண்டுலன்னா அப்போல்லாம் சைவ நெறி தான் ஃபுல்லாக பாருங்கள். ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி போட்டிருப்போம்ல, அதே மாதிரி தான் இதுவும் சைவ நெறி தலை தோங்கிய காலம். இது வந்து கம்போடியா கோயில் இருக்குல்ல, ஆங்கோர் what, அதை விட வந்து இது பழசாம்.
இப்போ தான் புதுசாக போன வருஷம் தான் ஒரு இதாக கண்டுபிடிச்சாங்க. ஒரு மறைஞ்சு கிடந்தது மரம் செடி கொடிகள்லாம் கண்டுபிடிச்சி கார்பன் டேட்டிங் பண்ணாக்கா கம்போடியாவை விட அது பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம்.
องค์เล็กองค์น้อง จะมีทับหลังของจริงค่ะทับอยู่บนหลังประตูเลยเรียกว่า ทับหลัง ทับหลังชนิด
இது தாங்க அந்த மையம். இந்த 34 இடத்துலையும் சின்ன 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 சின்னதாக மானுமெண்ட் இருக்குல்ல, அந்த 34 இடத்துக்கும் மையம் வந்து இதுதான்.
ทับหลังอยู่มา โชคลาภ
ஒரு 70-80% சிதைந்து போய் ஒரு 20% தான் இருக்குது.
ของจริงอย่างเช่น
வாங்க போய் பார்க்கலாம்.
แต่บางที่เราไม่ได้อนุญาตให้เข้าไปนะคะส่วนมากจะขอแล้วจะสมหวัง ค่ะเดินชมที่ปางสองพี่น้องแล้วไปต่อที่เขาคลังในเขาคลังในนั้นใต้ฐานหลังคาจะพบ ลวดลาย เป็นรูป ปั้นคน แคระค่ะคนแคระเมืองสีเทพมี5ใบหน้าด้วย กัน หน้าคนจะ ใส่ต่างหูหน้า สิงโตจะมี แผงที่คอหน้าช้าง ค่ะคอ มังกร เขาแล้วก็หน้าลิงที่เขามาทำเป็น สติกเกอร์ นั่นแหละ ค่ะของ จริงจะอยู่หน้า ฐาน เขาคลัง ใน ชมเขาคลังใน แล้ว
நிறைய புளிய மரம் இருக்குங்க. எவ்வளோ புளிய மரம், அவ்வளோ புளி பயன்படுத்தியிருப்பாங்களோமா அந்த காலத்தில். எல்லாம் புளி, அவ்வளோ புளிய மரம் இருக்குது. பாருங்க, இது புளிய மரம், அது புளிய மரம், அது புளிய மரம், அது புளிய மரம், புளிய மரம், இது எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே புளிய மரம் தான்.
นะคะ3จุดนี้จะอยู่ กลุ่ม เดียวกันหมดเลยไม่รู้ จะใช้เวลาชมนานเท่า ไหร่ ก็ได้ เราไม่จำ กัดเวลาของทุกท่าน ชมเสร็จแล้วให้มารอ
இவ்வளோ புளிய மரம் வச்சுருந்துருக்காங்க. அந்த காலத்து புளிய மரத்தை பிரதானமாக எதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்கன்னு தெரியலையே. இது எல்லாமே இங்கே இருக்கிறது பூராமே புளிய மரம், எல்லாமே புளிய மரம் காடு இது, புளியங்காடு இது. இவ்வளோ புளிய மரம் எப்படி இங்கே அந்த காலத்தில் கொண்டாந்து வச்சுருப்பாங்கன்னு தெரியலையே. எதுக்காக இருக்குமோ அதுவும் தெரியல. அது எல்லாம் அங்கே இருக்கிறது பூரா எல்லாமே புளிய மரம் தாங்க. இவ்வளோ புளிய மரம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஏற்கனவே இருந்த மானுமெண்ட், பாதி இடிஞ்சு இருக்குல்ல. இதுதான் அந்த monument, Cambodian architecture Khmer. No climbing on the ancient monument. இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே நடுவில் வந்து சிவலிங்கம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நடுவில் சிவலிங்கம்னா அடிப்பாகம் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? 3 இருந்திருக்கும் போல். இதுதான் நடுவில் உள்ள மையம். இது ஒன்று, ரெண்டாவது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று, 3. இது அந்த பக்கம் 3ல் இது இந்த பக்கம் இருந்தால் சுத்தமாக காணும். இந்த பக்கம் பாதி மட்டும் இருக்குது, இந்த பக்கம் முக்கால்வாசி மேலே வரைக்கும் இருக்குது. பரவாயில்ல, எல்லாமே அந்த காலத்தில் சிவனுக்கு தான் அந்த காலத்தில் எல்லாமே கட்டியிருந்துருக்காங்க. இதில் இருந்த சிற்ப வேலை எதுவுமே இல்லை, எல்லாம் வெறும் இது மட்டும்தான் இருக்குது. இந்த இருக்காரு பாருங்க, நந்தியில் இருக்காரு பாருங்க. இங்கே எதுவுமே இல்லையா? இந்த இருக்காரு பாருங்க, நந்தியில் இருக்காரு பாருங்க.
Nandi, Nandi, Sivan, Parvati, Uma, Uma, Sivan, Uma,
Uma, Uma ศิวะอุมา อ๋อศิวะอุ้มอุมา
Sivan, Uma.
นี่ไงพระศิวะอุ้มพระอุมา
ชัดเป๊ะเลยอ่ะ
อุ้ย สวยนะ สวยนะ มันสมบูรณ์มาก
எல்லாமே சிவன் கோவில் தாங்க அந்த காலத்தில். தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாமு, லாவோஸு ஃபுல்லாக சிவன் கோவில் தாங்க. நம்மளை எல்லாம் ஏமாற்றி மறைச்சி விட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்து வந்த மன்னர்கள்லாம் புத்த மதத்தை கொண்ட மன்னர்கள். அது ஒரு பெரிய இது. அதே காரணத்தை வச்சு ஓகே அடிச்ச ஓகே. அதே மாதிரி அதுக்கடுத்து வந்த நம்ம நாட்டிலையும் அதே மாதிரி தான். தமிழர்களுக்குன்னு எந்த ஒரு ஆட்சி அதிகாரமுமே இல்லையா, எல்லாம் மறைச்சி விட்டாங்க அப்படியே. தாய்லாந்து ஃபுல்லாகவே சைவ நெறி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சது. அங்கே ஒன்று இருக்குல்ல, இதில் வந்து ஒரே மண் மேடு மாதிரி இருந்திருக்கு, மண் முட்டு மாதிரி இருந்திருக்கு. அது மேலே வந்து செடி கொடி எல்லாம் வளர்ந்து கிடந்தவொடனே ஆளுங்க அப்படியே கண்டுக்கலை. இந்த முட்டு இருக்குது பாருங்கள், இருங்க காட்டுறேன், இந்த இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா போவோம். இங்கே ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு போவோம். செடி கொடி மண் மாதிரி இருந்தவொடனே யாருமே கண்டுக்கலை, சரிங்களா. ஒரு நாள் திடீர்னு அப்புறமா பார்த்து என்னடான்னு ஆர்கியாலஜிக்கல் அவங்கெல்லாம் வந்து பாருங்கள், எல்லாமே புளிய மரம். ஆர்கியாலஜிக்கல் அந்த அவங்கெல்லாம் வந்து இது பண்ணி பார்த்தா இவ்வளோ பெருசு இருந்திருக்கு ஒரு கட்டிடம், தூணு. இதுதான் வந்து பேஸு, மையம், மூலவர்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த முட்டை இருக்குல்ல. அதுக்கப்புறம் கார்பன் டேட்டிங் பண்ணால் கம்போடியா கோயிலை விட பழமையானதுன்ட்டாங்க. ரொம்ப தாய்லாந்து மக்களாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா தாய்லாந்துக்காரங்களும் கம்போடியாக்காரங்களுக்கும் சண்டை நடக்கும். சண்டைன்னா சும்மா பேச்சுவார்த்தை, நீ எங்களை காப்பி அடித்த, நான் உங்களை காப்பி அடித்தேன் அப்படின்ட்டு. இப்போ இது கார்பன் டேட்டிங்கில் கம்போடியாவில் இருக்க ஆங்கோர்வாட்டை விட ஓல்டானது, பழமையானதுன்னு தாய்லாந்து மக்கள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. செம்மங்க, எல்லாமே சிவன் கோவிலுங்க. வாங்க இங்கே போய் பார்க்கலாம். இங்கே ஃபோட்டோ ஷூட் நடக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து ரெண்டு வகையானது இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 11th to 12th century. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையானது வச்சுருக்காங்க. இங்கே வேறு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா இதுதான் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது. மண்ணு முட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், மணல் மேடு மாதிரி. அப்படியே இங்கே போய் பார்க்க. உள்ளெல்லாம் போக முடியாது, இங்கே இருந்து வேணால் ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியதான், வீடியோ எடுக்கிறது இங்கே இருந்து எடுத்துக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், பெரிய கிணறு மாதிரி இருந்திருக்கு கோவில் பக்கத்துலே. ஆக்சுவலாக அந்த சுடு செங்கல்லாம் 12வது நூற்றாண்டில் கட்டியிருப்பாங்க போல். இந்த சொரியாங்கல் மாதிரி ஃபுல்லாக ராக்காக இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6வது நூற்றாண்டில் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு வகையான கட்டிடத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இதிலெல்லாம் ஏறக்கூடாதுன்னு எல்லா இடத்துலையுமே போர்டு வச்சுருக்காங்க, நோ கிளைம்பிங் த மானுமெண்ட்ஸ் அப்படின்னு. நோ கிளைம்பிங்னா அப்புறம் உள்ளே என்ன இருக்குன்னு எப்படி பார்க்குறது? உள்ளே இப்போதைக்கு எதுவும் இல்லை, எல்லாமே மியூசியத்துக்கு போயிடுச்சு. ஜுஜுபி மரமா? ஜுஜுபி மரம்னா ஒன்றும் இல்லைங்க, இலந்த பழம் மரங்க. இலந்த பழம். ஆனால் தாய்லாந்தில் இலந்த பழத்தை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இந்த பழம், இந்த பழம் அப்படிம்பாங்க. இங்கே பாருங்கள், no climbing on the ancient monument. எல்லாமே சைவ கோவிலுங்க. தமிழர்கள்ட்ட எல்லாத்தையுமே மறைச்சி ஒளிச்சு பிடுங்கி தமிழர்கள்ட்ட ஒன்றுமே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. இந்திய அரசாங்கமும் அப்படி, உலக அரசாங்கமும் அப்படி. தமிழர்கள் வந்து ரொம்ப ஒரு பாவப்பட்ட இனமாக ஆகி போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு காலத்துலலாம் எப்படி சைவ நெறி வாழ்ந்துருக்கு அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அதிகாரம் இல்லாதவங்களாகவும் அடி வாங்கிட்டும் ரொம்ப கொடுமை. இங்கே பாருங்கள், லோட்டஸ் ஃப்ளவர், தாமரை, தாமரை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சிதிலம் அடைஞ்சிருக்கு தாமரை, தெரியுதுங்களா? தாமரை மலரி. ஆனால் தாய்லாந்து மக்களுக்கு வந்து தெரியுது, சிவா உமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த கோவில் நிலையில் இருக்கும்ல, வாசலில் வாயிலில் டாப் பார்ட்டு, அதெல்லாம் கீழே விழுந்த கொண்டாந்து இங்கே கொண்டாந்து எடுத்து வச்சுருக்காங்க. இது பாருங்க, இதுவும் அதே தான். இது பார்த்திங்கன்னா வாயிலில் இருக்கக்கூடிய இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த தூண்கள். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் கற்கள் எல்லாம் கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க.
Siva, Siva Uma. Thailand மக்களுக்கு தெரியுது உமா சிவாலாம். நான் கூட தெரியுமோ தெரியாதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுக்கு இப்போ போகலாம், வெயிட் பண்ணுங்கள். சரி வாங்க. இதுதான் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டது. மணல் மேடு மாதிரி அப்படியே இருந்திருக்கு. அதில் வந்து மரம் செடி கொடி காடு மாதிரி வளர்ந்தோடனே யாருமே கண்டுக்கல ரொம்ப வருஷமாக. திடீர்னு இப்போ போன வருஷம்தான் கண்டுபிடிச்சி இவ்வளோ பழமையானது அப்படின்னு சொல்லி தாய்லாந்து மக்கள் உடனே என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? யுனெஸ்கோவில் யுனெஸ்கோவுக்கு இது பண்ணி யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் ஆக்கிட்டாங்க. இப்போ போன வருஷத்துக்கு முன்னாடி வரையும் இது சும்மா நார்மலாக கிடந்தது. போன வருஷம்தான் இதை வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து மாற்றிருக்காங்க. இது பாருங்கள், அடிப்பாகமே இவ்வளோ பெரிய மணல் மேடாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து மெயின். இது இதில் பாருங்கள், நீங்கள் சுடுசங்களை எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஆனால் இப்போ நம்ம அங்கிட்டு போயிட்டு வந்தோம்ல, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா சுடுசங்கள் இருக்குது. அது வந்து பிற்காலத்தில் கட்டியிருக்காங்க. இது வந்து தான் முன்னாடி சுடுசங்களே இல்லாமல் கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலே போக முடியாது அப்படின்னு இருக்காங்க. அடிப்பாகமே இவ்வளோ உயரத்துக்கு இருந்தால் இப்போ டாப்பு தூண் எவ்வளோ உயரத்துக்கு இருந்திருக்கும். எல்லாம் சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. இங்கே வந்து அந்த சக்கரம் இருக்குது பாருங்கள். இப்போதைக்கு இந்து மதம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ பழமையான அந்த சக்கரம் இருந்திருக்கு பாருங்கள். இருங்க காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த சக்கரமும் பழமையான சக்கரம். ஒருத்தர் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இந்த சக்கரம் பாருங்க, மிக பழமையான சக்கரம். அப்படியே வாங்க உள்ளே போகலாம். Do not climb, do not கிளைம்னு போட்டிருக்காங்க. ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு சுற்றி சுற்றி போகிறது மாதிரி இருக்குது. நல்லா பாருங்கள், 6ஆம் நூற்றாண்டுலேயே சைவம் எப்படி தலை துவங்கி இருக்குன்னு. அடா கடவுளே! இன்றைக்கி உள்ள நம்ம இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரலாற்று சிந்தனையும் இல்லாமல் டாஸ்மாக்குக்கு அடிமையாகி யார் யார்கிட்டயோ நம்மளோட உரிமைக்கு கூட யார் யார்கிட்டயோ பிற ஆட்கள்கிட்ட கெஞ்ச வேண்டிய நிலைமையாக இருந்திருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் தமிழர்களோட எப்படி கோலச்சிருக்காங்க பாருங்கள். சைவ நெறி எப்படி கோலச்சி இருந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ மேலெல்லாம் போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இதில் இருக்குது பாருங்கள், அந்த சிற்பம்லாம் இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் அப்படியே வரிசையாக காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த சிற்பம். இதெல்லாம் வந்து அதில் அடிப்பாகத்தில் வந்து இருந்த சிற்பம். இதே மாதிரி தான் மேலேயும் இருந்திருக்கும். ஆனால் எல்லாமே வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. இப்போதைக்கு இது மட்டும்தான் இருக்குது. அந்த தூணு பூ வேலையை பாருங்கள், அப்படியே நம்ம ஊரில் இருக்கும்ல, தெரியுதுங்களா? அந்த பூ வேலை அருமையாக இருக்குல்ல. அட கடவுளே. இதில் வந்து அது அந்த யாழி மாதிரி இருக்குது மூஞ்சி. ஆனால் ரெண்டு கை ரெண்டு கால் மனுஷர்கள் மாதிரி, மூஞ்சி மட்டும் யாழி மாதிரி வச்சு நிறையா கட்டியிருக்காங்க சைடில். இதுதான் அதுதான் முன்பக்கம், இது வந்து பின்பக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பின்பக்கம், சரிங்களா? சிசிடிவி எல்லாம் போட்டாங்க இங்கே. எவ்வளோ அந்த பூ வேலையெல்லாம் பாருங்களேன், அப்படியே நம்ம கோவில் இருக்கும்ல அதே மாதிரி இருக்குது பாருங்கள், செம. ஸோ இவ்வளோ தாங்க இங்கே. ஆனால் மியூசியம் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருன்னு தெரியலை. இன்றைக்கி நாங்கள் பள்ளிக்கூடத்தோடு வந்திருக்கிறதுனால மியூசியத்துக்கெலாம் போக முடியாது. பள்ளிக்கூடத்து மக்கள் எங்கே போதோ அவங்க கூடயே போக வேண்டியதுதான். ஆனால் நம்ம தனியாக வந்தோம்னா இங்கே நல்லா சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மணிமண்டபம் இல்லை அருங்காட்சியகத்துக்கு போனோன்னா நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன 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 மானுமெண்ட், இந்த மாதிரி 34 மானுமெண்ட் இருக்குது. அதில் ஒரு இடத்துல பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது எலும்பு கூடு இருந்ததை. இது எதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டியிருப்பாங்கன்னு தெரியலையே. மழை பெஞ்சா அதெல்லாம் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே போயிடும், பள்ளமான இடம். ஓகே வாங்க, இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்னொரு வாட்டி அந்த சிவன் உமா போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஷட்டில் பஸ்ஸுக்கு போயிடலாம். வாங்க போகலாம். சிவன் உமா.
இதோ இங்கே இருக்கு, வாங்க பார்க்கலாம். எல்லாம் திரும்ப போயிட்டுருக்காங்க. இன்னொரு வாட்டி நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். சிவன் உமா தெரியுதுங்களா? சிவன் உமா எல்லாமே சிவன் கோவிலுங்க. இது பாருங்கள் யாழி, இதுதான் யாழி, இது யாழி, இது சிவன் உமா. ஓகே வாங்க போகலாம். கடவுளே கடவுளே, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு. இதை ஒரு மலையாளியாவோ ஒரு தெலுங்கராவோ ஒரு மராத்தியராவோ ஒரு குஜராத்தியாவோ இருந்து இதெல்லாம் வந்து பார்த்தா மனசுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு தமிழனாக வந்து இத்தனை கடல் தாண்டி இத்தனை கிலோமீட்டர் தூரம் ஒரு தமிழனாக வந்து பார்க்கும்போது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சைவ நெறிய எப்படியெல்லாம் தெற்காசியா முழுவதும் கொண்டு சேர்த்துருக்காங்க அப்படின்னா நான் எவ்வளோ அறிவுலையும் பலத்துலையும் எவ்வளோ சிறந்து விளங்கி இருந்திருக்கணும் அந்த காலத்தில். இல்லாட்டி இவ்வளோ தூரத்துக்கு கோல வச்ச முடியுமா அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் புளிய மரங்க, முழுவதும் புளிய மரம். ஓகே, ஷட்டில் பஸ் வெயிட் பண்ணுது. தாய் மக்களுக்கு இதில் பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. வாங்க போகலாம், வாங்க போகலாம். Okay, go to next place.
ก่อนนะคะ เนื้อที่ ประมาณ 5-6 ไร่แล้วก็ลึกมาก กักเก็บ น้ำไว้ใช้ ในการ อุปโภค บริโภคนะ คะ ใกล้กับ ตัวกลาง ปราสาท ชาวบ้าน ปัจจุบันเลยเรียกว่าสระ ปรางนะคะ ปัจจุบันเราได้ ใช้ น้ำ ในสระ นี้ในหน้า แล้งนะคะ รดหญ้า ภายใน เขตโบราณ สถาน เวลาหน้า แล้งเรา ก็จะเปลี่ยน สปริง เกอร์นะคะ รดหญ้า ภายในเขต โบราณ สถานเป็นอุทยานหญ้าเขียว มาเที่ยว หน้าแล้ง ถ่าย ภาพที่โบราณสถานหญ้าก็จะเขียวสวย ตลอด นั่นเองนะ คะ น้ำก็ไม่เคย แห้งเพราะ เป็นยา สระที่ใหญ่ แล้วก็ ลึก มากทีเดียวค่ะ
குளம் வெட்டி கிடக்கு பாருங்க. குளம் ஆறெல்லாம் வந்து தாய் லாங்குவேஜில் குளோங் அப்படிம்பாங்க. நம்ம குளம் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க வந்து குளோங் அப்படிம்பாங்க. இதே மாதிரி தான் நான் ஏற்கனவே போன கோவிலுக்கும். இந்த கோவில் கட்டுறது குளம் வெட்டுறதெல்லாம் உலகம் முழுக்க தமிழன் தான் சொல்லி கொடுத்துருக்கான் எல்லாத்துக்கும், எப்படி குளம் வெட்டி நீரை சேமிக்கிறது அப்படின்னு. கோவில் பக்கத்தில் எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். உண்மையிலே நம்மளாம் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய வரலாறு கொண்ட இனங்க நம்ம. ஆனால் எல்லாத்தையும் நம்மளை மறக்க வச்சு மழுங்கடிச்சு பிச்சைக்காரன் கூட்டமாக்கிட்டாங்க.
ค่ะเราเปิดให้ ชมทุกวัน ค่ะ เปิด 2 โมงเช้าปิด 4 โมงครึ่งนะคะ ส่วนทาง ด้านศูนย์บริการข้อมูลเราก็ ด้าน ขวามือตรงนี้ก็เป็นกลุ่มโบราณ สถาน ค่ะ เป็นกลุ่มโบราณวัตถุ ขนาดย่อยนะ คะมา จัดแสดงให้ชม แล้วก็นิทรรศการ ขนาด เล็ก ข้อมูลจริงเรา จะอยู่ อาคารด้านนี้
வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். ஓகே, இதான் மியூசியம் நினைக்கிறேன். ஓகே, இங்கே எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாங்க. சிவலிங்கம் எல்லாத்தையும் இந்த இருக்கு. அருமை, எல்லா சிவலிங்கமும் இங்கே தான் இருக்குது. ஏ ஹாப்பி.
எல்லாரும் பஸ்ஸுக்கு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு மட்டும் பஸ்ஸுக்கு போக மனசே இல்லை. அங்கே கொண்டு இறக்கி விட்டாங்களா, அங்கேருந்து இப்போ நடந்து ஓடுறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு சிவலிங்கத்தை பார்க்காம போக எனக்கு மனசே இல்லை. அதனால் எல்லோரும் டாய்லெட்டுக்கு போயிட்டாங்க. அந்த 5 நிமிஷம் கேப்பில் நான் மட்டும் அங்கேருந்து இப்போ ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு சிவலிங்கத்தை பார்க்காம போக எனக்கு மனசு ஒத்துக்கலை. திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இதோ வந்துட்டு பாருங்க. இந்த இருக்குது பாருங்க, அப்படி எவ்வளோ எவ்வளோ சிவலிங்கம் இருக்குது பாருங்க. இதை பார்க்காம எப்படிங்க போகிறது சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சிவலிங்கம் பாருங்கள், எல்லாமே கொண்டாந்து இங்கே பார்வைக்காக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ லிங்கம். அப்போ நம்ம போனோம்ல, அங்கே உள்ள எல்லாமே சிதிலம் அடைஞ்சு உடஞ்சி கிடந்ததில்ல, இதெல்லாம் தூணு எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்படி பார்க்காம போகிறது அப்படின்ட்டு எனக்கு மனசே கேட்கல. அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். இங்கே பாருங்கள் எல்லாம் சிவலிங்கத்தோட அது அடிப்பாகம். இந்த பக்கம் ஃபுல்லாக அடிப்பாகத்தை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய அடிப்பாகம் பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக அடிப்பாகம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிங்கம். ஆண்டவா, இங்கே பாருங்கள் லிங்கம். இதை பாருங்கள், இதை பாருங்கள் லிங்கம். இது ஒரு லிங்கம். இதை பாருங்கள், இது ஒரு லிங்கம், இது ஒரு லிங்கம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்கள். ஆண்டவா, இதை பார்க்காம எப்படா கேடிச்சா, இதை பார்க்காம எப்படி போகிறது? கேடிச்சா, I can walk walk just here. Okay, I am fast fast, bye bye. இதான் கடைசி வண்டி. இவங்க தான் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வண்டி கொண்டே இறக்கி விட்டாங்களா, அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். ஆண்டவா, ஏ இப்போ தாங்க எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நல்ல வேலைக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து எப்படி சிவலிங்கத்தை பார்க்காம போகிறது அப்படின்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் அவனுக்குள்ளே இறங்கி டாய்லெட்டுக்கு போனாங்களா, ஒரே ஓட்டம் அப்படியே வந்துட்டேன். இந்த நாயும் நம்மளோடய சுற்றி வந்துருச்சு. இங்கேருந்து கிளம்பும்போது இந்த நாய் நம்ம கூட வந்துச்சு. நாங்கள் கோயிலுக்கு போனோம், எல்லா கோயிலுக்கும் எங்கள் கூடயே எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்துட்டு இந்த நாயும் இப்போ கரெக்டாக எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அதே இடத்துக்கு நாயும் வந்துருச்சுங்க. வேறு லெவலுங்க. ஸோ அங்கே தான் நம்மளுடைய பஸ் இருக்குது. வாங்க போகலாம், வாங்க வாங்க. ஓகே, எவ்வளோ பெரிய ஒரு கோவில், எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது குளமெல்லாம் வெட்டி எவ்வளோ புளிய மரம் வச்சுருக்காங்க. எப்படி தான் இவ்வளோ புளிய மரம் இங்கே வந்துச்சுன்னு தெரியலையே. புளிய மரத்துக்கும் எதுக்கும் நம்மளுக்கும் ஏதோ பெரிய ஒரு தொடர்பு இருக்குங்க. எவ்வளோ பெரிய குளம், புளி.
ஒரே ஆச்சரியமாக இருக்குது. விட்டா ஒரு நாளைக்கு இங்கேயே சுற்றிக்கிட்டே இருப்பேன் நான். அவ்வளோ பிடிச்சிருக்கு இந்த இடம். ஏன்னா 6ஆம் நூற்றாண்டுல நிச்சா பாய் பாய். 6ஆம் நூற்றாண்டுலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைவ நெறி, சைவம் எப்படி தலை துவங்கியிருக்கு, தமிழர்களோட இன்ஃப்ளூயன்ஸ், ஆதிக்கம் எல்லாம் வணிக தொடர்பு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி தமிழர்களோட நிலைமை என்ன நினச்சி பாருங்கள். ஓகே, சரி வாங்க டாய்லெட்டுக்கு போயிட்டு அப்புறம் போகலாம் பஸ்ஸுக்கு.